அதிமுகவின் பிரம்மாஸ்திரம் இரட்டை இலை, அது கிடைப்பதற்கு ஜானகி மிக பெரும் தியாகம் செய்தார் என நடிகர் ரஜினிகாந்த் குறிப்பிட்டார். சென்னை வானகரத்தில் அதிமுக சார்பில் ஜானகி ராமச்சந்திரன் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவுக்கு நடிகர் ரஜினிகாந்த் வீடியோ வாயிலாக வாழ்த்து தெரிவித்தார். அதில் ரஜினிகாந்த் பேசும்போது, எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு இக்கட்டான சூழல் காரணமாக ஜானகி அரசியலுக்கு வந்தார். எனினும் அரசியல் தனக்கு ஒத்து வராது என கூறி ஜெயலலிதாவிடம் இரட்டை இலையை ஒப்படைத்தார். அவர் கட்சி நலன், மக்கள் நலன் கருதி அரசியலிலிருந்து விலகி ஜெயலலிதாவிடம் பொறுப்பை கொடுத்தார் என ரஜினிகாந்த் குறிப்பிட்டார்.
எம்ஜிஆர் வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து அது அரசியல் விபத்து, that is a political accident. அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு இல்லை, இஷ்டமே இல்லை. ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைதியாக இருந்து சில பேருடைய வற்புறுத்தல் வற்புறுத்தி அது வந்து அது வந்து அரசியலுக்கு வந்து ஒரு சிஎம் ஆனாங்க. அது கொஞ்சம் நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் லிஸ்டிங் வரும்போது அது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டையில வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கேவோட ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டையில. அது அது மடக்கி வந்து வேறு வேறு சின்னத்தில் நின்று அந்த படு தோல்வியை சந்திச்சாங்க. அந்த மாதிரி ஜானகி அம்மா அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாருடைய ஆலோசனையை கேட்காம அப்படி உக்காந்து ஒன் டே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா அம்மையாரை கூப்பிட்டு, இந்த பாரும்மா, இந்த அரசியல் எனக்கு சரிப்பட்டு வராது, அதுக்கு நீங்கள் தான் கரெக்டு, நீங்கள் இந்த திறமை இருக்குது, அந்த தைரியம் இருக்குது, அந்த பக்குவம் இருக்குது, அந்த ஒரு அந்த ஒரு தான் அதை வந்து அவர் வந்து ஸ்தாபித்த அந்த அந்த பெரிய அந்த கழகத்தை வந்து முன்னா முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு, அதை வந்து இன்னும் பெருசாகிறதுக்கு உங்களால் தான் முடியும், என்னால் இது முடியாது, எங்கே சைன் பண்ண சொல்லு, நான் சைன் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு ஃபுல்லாக சைன் பண்ணி ரெட்டை இலையை வந்து வெளியே இது பண்ணி அது கம்ப்ளீட்டாக ஜெயலலிதா அம்மா அவர்கிட்ட அது ஒப்படைச்சு அரசியலேருந்து ஒதுங்கிட்டார். அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு குணம், ஒரு இது.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் ஆர் கே பானு.